குருவடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வரக்கூடிய அக்டோபர் மாதம் 18ஆம் தேதி குரு பகவான் மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். அதிசார பெயர்ச்சி. நவம்பர் மாதம் 11ஆம் தேதி வக்ரம் அடையுது கடகத்தில். எகைன் டிசம்பர் 5ஆம் தேதி குரு பகவான் கடகராசிலிருந்து மறுபடியும் மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். வக்ர பெயர்ச்சி. கிட்டத்தட்ட ஒரு 48 நாட்கள் உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய கடக ராசியில உங்களுடைய ராசி அதிபதி, அதாவது மீன ராசியின் அதிபதியான குரு பகவான் உச்சமடையக்கூடிய ஒரு அற்புதமான காலம். ஸோ இந்த காலகட்டம் குரு பகவான் உங்களுக்கு என்னென்னவெல்லாம் செய்ய காத்திருக்கார், என்னென்ன நன்மைகள், தீமைகள் 1% கூட கிடையாது, நன்மைகள் என்னென்ன நடக்குது அப்படிங்கிறத நம்ம டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு கடந்த ஒரு 2.5-3 வருஷமாகவே மீன ராசி படாத அவஸ்தை கிடையாது. எப்போ சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்துக்குள்ளே வந்தாரோ, ஏழரை சனி ஸ்டார்ட் ஆச்சோ, அப்போவே சின்ன சின்னதாக அழுத்தம் இருந்துட்டு இருந்தது. கரெக்டாக ஏழரை சனி ஸ்டார்ட் ஆகி கொஞ்ச நாட்கள்லேயே ராகு மேஷத்தில் இருந்துக்கூடிய ராகு உங்கள் ராசிக்குள்ளே வந்துட்டார். ஜென்ம ராகுவா ஆயிடுச்சு. ராகு ராசிக்குள்ளே வந்ததுக்கப்புறம் இருக்கிற பிரச்சனையில் எண்ணெயை தூக்கி ஊற்றுன மாதிரி, எரியிற நெருப்பில் எண்ணெய் ஊற்றுன மாதிரி பிரச்சனைகள் அதிகமாயிடுச்சு. பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை, எந்த ஒரு காரியத்திலையும் சரி, அந்த வயதுக்கு ஏற்றார் போல் 35-40 வயசுனா வேலை, தொழில், கடன், நோய். 50-55 வயசுனா உடலில் என்ன பிரச்சனைன்னு தெரியாமல் டாக்டர் கிட்ட போய் வந்த காலமெல்லாம் உண்டு. சிறு வயதாக இருந்தால் திருமணம் ஆகலை, பிடிக்கல, சரியாக படிக்க மாட்டாங்க, வேலை கிடைக்கல, பிடிக்கல, இப்படின்னு ஏதோ ஒரு வகையில் நம்மளுக்கு சில அழுத்தங்களை கொடுத்துட்டு தான் இருந்தது. கடந்த ஒரு 2.5-3 வருஷமாகவே மீனம் கொஞ்சம் சிரமப்பட்டு தான் இருந்தது. எந்த மீன ராசி இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் அத்தனை துன்பங்களும் அத்தனை துயரங்களும் பட்டாச்சு. இப்போ ராகு ரிலீஃப் ஆயிட்டார், மீனத்துலேருந்து கீழே வந்தாச்சு. அப்படி இருந்தும் ஜென்ம சனி அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில மீன ராசி ஓடிட்டு இருக்கு. ராசிக்குள்ளேயே சனி பகவான். மீனராசிக்கு ஒரு விஷயம் என்னன்னா, 12ஆம் அதிபதி சனியாக இருந்தால் அவர் 11 கூடியவர். 11 கூடிய ராசியில் இருக்கிறது லாபாதிபதி ராசிக்கு வர்றது ரொம்ப நல்லது தான். இருந்தாலுமே குருவினுடைய பார்வை இல்லாமல் மீனம் கொஞ்சம் ஸ்ட்ரகிளில் தான் இருந்தது. இப்போ அந்த 48 நாட்கள், நான் சொன்ன 48 நாட்கள் குருவோட பார்வை உங்கள் ராசிக்கு கிடைக்குது. குருவோட பார்வை கிடைக்குது. ஃபர்ஸ்ட் ஒன்று என்னன்னா, குழந்தை இல்லாமல் யாரெல்லாம் சிரமப்பட்டிருக்கிறீங்களோ, குழந்தைக்காக போகாத கோவில் இல்லை, பண்ணாத பரிகாரம் இல்லை, பார்க்காத டாக்டர்ஸ் கிடையாது, இப்படி சிரமப்பட்ட ஒரு சூழ்நிலையில கூட குழந்தைக்காக பலவித முயற்சிகள் செய்துட்டு இருக்கக்கூடிய மீனராசிகளுக்கு ஒரு அற்புதமான வாய்ப்பு. இந்த அக்டோபர் 18 டிசம்பர் 5ஆம் தேதிக்குள்ள எடுக்கக்கூடிய மருத்துவமோ, ஏதோ ஒரு வகையில் போகக்கூடிய கோவிலோ, ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு ஒரு நன்மை கிடைச்சிருது. அது குழந்தை பேருக்காக இதுவரை உங்களை தடுத்து வந்த விஷயம், அந்த தடை உங்களை விட்டு விலகுது. உடனே அந்த 48 நாட்களில் குழந்தை கிடைச்சிருமா, உடனே கன்சீவ் ஆயிராங்களா அப்படின்னா அப்படிலாம் கிடையாது. உங்களுடைய ஜாதக அமைப்புகளில் இருக்கக்கூடிய தசாபுத்தி அமைப்புகளை பொறுத்து அது முன்ன பின்ன ஆகும். ஆனால் கண்டிப்பாக உறுதியாக அந்த தடையானது நீக்கப்படும். குழந்தை பேரை உறுதிப்படுத்தி தரும் இந்த குரு பகவான், ஃபர்ஸ்ட் ஒன். ரெண்டாவது, மனசுக்கு பிடித்தமான விஷயங்களை ஓப்பனாக வெளியே சொல்றதுக்கு உண்டான மனநிலைமையை இது ஏற்படுத்துகிறது. எனக்கு என்னென்னவெல்லாம் பிடிக்கும், என்னோட ஃபியூச்சர் பிளான் என்ன, நான் எப்படியெல்லாம் இருக்கணும்னு நினைக்கிறேன், அடுத்து வரக்கூடிய காலகட்டங்களை நான் எப்படி பிளான் பண்ணணும்னு நான் நினைக்கிறேன் அப்படின்ற விஷயங்களை கரெக்டாக கொண்டு போகும். மனசுக்குள்ள அடுத்தடுத்த ஃபியூச்சர் பற்றின பிளான்ஸ் எல்லாம் மனசுக்குள்ள நிறைய வர ஆரம்பிச்சிடும். அதை அப்படியே எக்ஸிக்யூட் பண்ணுறதுக்கு உண்டான வேலையும் நடக்கும். ஸோ அது ஒரு பிளஸ்டான ஒரு காலம் தான் சொல்லுவேன். நிறைய நண்பர்களுக்கு இந்த காலகட்டம் காதல் மலரக்கூடிய ஒரு சூழலை சொல்லுது. மனதிற்கு பிடித்த ஒரு நபரை பார்ப்போம். சார் காதலெல்லாம் இல்லை சார், நாங்களாம் கல்யாணம் பண்ணி குழந்தை பெத்தாச்சு, நல்லபடியாக போயிட்டு இருக்கு அப்படின்னா குழந்தைகள் மீது விருப்பம் அதிகரிக்கும். குழந்தைகளின் மீது விருப்பம் அதிகரிக்கும். குழந்தையை லவ் பண்ண ஆரம்பிச்சிருவோம். பாசம் அதிகமாக இருக்கும். கணவன் மனைவியில விட்டுருவோம். இப்போ குழந்தையின் மீது பாசம் பற்றுதல் அதிகமாயிடும். மனதிற்கு பிடித்தார் போன்ற பல சம்பவங்கள் இந்த 48 நாட்கள் நடக்க காத்திருக்கு. PhD பண்றவங்க, மேற்கல்வி MPhil பண்றவங்களுக்கெல்லாம் சரியான ஒரு கைடன்ஸ் கிடைக்கும். சார் சிம்பிளா வாழ்க்கைக்கு தேவையான முக்கியமான அந்த அட்வைஸ், முக்கியமான வழி நடத்துதல் அப்படிங்கிறது கிடைக்கும். இதுக்கெல்லாம் சிம்பிளாக நீங்கள் ஒன்று பண்ணணும். என்ன அப்படின்னா, இந்த அக்டோபர் மாதம் 18ஆம் தேதி குரு அதிசாரத்துக்கு பயிற்சி ஆகிறாருல, அதிசாரமாக வரும்போது பயிற்சியான ஒரு 10 நாட்களுக்குள்ள பக்கத்தில் உங்களுடைய குலதெய்வ கோவிலுக்கு போயிடுங்க. போயிட்டு சிம்பிளாக ஒரு 101 ரூபாய் காணிக்கை, வெத்தலை பாக்கு, மஞ்சள் எல்லாம் நீங்கள் எல்லாம் வச்சு வழிபாடு செய்து போட்டு குலதெய்வம் கோயிலில் ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ரிட்டன் கிளம்பி வாங்க. அது மட்டுமே போதுமானது. இந்த 48 நாட்களை உங்களுக்கு பொற்காலமாக அதை மாற்றி கொடுத்துரும். சார் நம்மளை யாரோ வழிகாட்டுற மாதிரியே, நம்மளை யாரோ வழி நடத்துகிற மாதிரி தெரியும் சார், தெய்வ அனுகிரகம் இருக்குது அப்படிங்கிறது தெரியும். எப்படின்னா, இதுக்கு முன்னாடி பண்ணால் நீங்கள் நல்ல விஷயங்கள், பூர்வ புண்ணியம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த புண்ணிய காரியங்கள் செய்திருப்பீங்க இல்லையா, அந்த காரியங்களினுடைய வினை பயனை நல்ல பலனை அனுபவிக்க நேரம் வந்தாச்சு. ஏன்னா 5ஆம் இடத்துல தான் குருவை உச்சமாகிறார், இப்படி ராசி அதிபதி. ஸோ இப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில தொழில் சம்மந்தமாக நீங்கள் எல்லாம் என்னென்னவெல்லாம் தொழில் சம்மந்தமாக பண்ணீங்களோ அதில் எல்லாம் நிறைய பேக்லாக் இருந்துட்டு இருந்தது. முன்னாடி நாட்களில் கொஞ்சம் தொழிலில் கொஞ்சம் மந்தத்தன்மையும் இருந்திருந்தது. அதுவும் இப்போ கடைசியாக 2-3 மாசமாக சனியோட பார்வையும் செவ்வாயோட பார்வையும் சேர்ந்து தொழிலை ஒன்றும் இல்லாமல் பண்ணிடுச்சு அப்படின்ற மாதிரியான ஒரு போராட்டத்துக்குள்ளையெல்லாம் இருந்திருப்பீங்க.
அதையெல்லாம் தாண்டி தொழிலில் நீங்கள் தான் ராஜா, நீங்கள் தான் கிங், யாரையும் உங்களை அசைச்சிக்க முடியாது அப்படிங்கிற ஒரு ஒரு ஸ்டாம்பான ஒரு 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 ஸ்ட்ராங்கான ஒரு விஷயத்தை உருவாக்கிடுவீங்க. இதற்கு முன்னாடி உங்கள் மீது இருந்து வந்த எல்லா விதமான நெகட்டிவான திங்கிங் எல்லாத்தையும் உடச்சிடுவீங்க. மீனம் பாசிட்டிவாக இருக்க போகுது, அதில் நோ காம்ப்ரமைஸ். நான் நானாக மாறக்கூடிய ஒரு சூழ்நிலை. என் மனசில் என்ன படுது, நான் என்ன செய்யணும்னு நினைக்கிறேன், அதை செய்வீங்க. மனம் போன போக்கிலே உங்களுடைய உடம்பும் உங்களுடைய உயிரும் உங்களுடைய உறவுகளும் போகும். உங்களுக்கு என்னென்னவெல்லாம் வேணுமோ எல்லாரும் கூட இருந்து செய்ய ஆரம்பிப்பாங்க. சிம்பிளாக உங்களை புரிஞ்சுக்குவாங்க. நீங்கள் காட்டுற வழி நல்லதுன்னு நினைப்பாங்க. என்ன காரணம்? குருவினுடைய உச்சம் பெற்ற குருவினுடைய பார்வை உங்கள் ராசிக்கு கிடைக்குது. ஜென்மச்சனியெல்லாம் தூக்கி அந்த பக்கம் போடுங்க. ஜென்மச்சனியெல்லாம் ஒன்றும் பண்ண போகிறதில்ல. சனியும் பார்த்துறாரு குரு, ராசிக்கு கூடிய சனியை பார்த்துறாரு. தான் வீட்டை தானே பார்க்குறாரு குரு. இதுக்கு மேலே என்ன வேணும்? மனசு தெளிவாயிடும். எது செய்யணும், எது செய்யக்கூடாது, எது வேணும், எது வேண்டாம், எதை பண்ணால் பின்னாடி நான் ஃப்யூச்சரில் சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு மென்னாவோ உமனாவோ இருப்பேன் அப்படிங்கிறத கிளியர் கட்டாக தெரிஞ்சுக்குவீங்க. அதன் வழியில் நீங்கள் போவீங்க, கண்டிப்பாக சக்ஸஸும் பண்ணுவீங்க. மனத்தெளிவு அப்படிங்கிறது 48 நாட்களில் சூப்பராக இருக்கும். தெய்வ அனுகூலம் உண்டு. அதுக்கு மேலே என்ன சொல்ல, 9ஆம் இடத்தை குரு பார்க்குறாரு. வேலையில் இருந்து அந்த டென்ஷன் ப்ரெஷர் குறையும். ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கிறதோ, உங்களுக்கு இது வரைக்கும் உங்களுடைய திறமைக்கு உண்டான அங்கீகாரம் கிடைக்காம, கௌரவம் கிடைக்காம, பெயர் புகழ் அந்தஸ்து கிடைக்காம தட்டி போட்டுட்டு இருந்தது. ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கல, ப்ரொமோஷனோட சேர்த்து ஒரு இடமாற்றம் கிடைக்கல, இதுக்காக முயற்சி பண்ணிட்டு இருந்தோம், நடக்கல, பிடிக்கல அப்படின்னு நினச்சிட்டு இருந்தீங்க அப்படின்னா அதெல்லாம் நடக்க ஆரம்பிக்கும், கிடைக்க ஆரம்பிக்கும். இழந்த பெயர் புகழ் அந்தஸ்து கௌரவத்தை மீட்டெடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இந்த 48 நாட்கள். சரியாக பயன்படுத்திக்கங்க. சொன்ன வழிபாடை செய்துனுங்க மறக்காம. தந்தை ஆவதற்குண்டான ஒரு சூழ்நிலையும் சொல்கிறது. தந்தை மகனுக்கும் இடையே உண்டான அந்த கருத்து வேறுபாடுகளை நீக்கி ரெண்டு பேர்த்துக்குள்ள நல்ல ஒற்றுமையை கொடுக்குது. திருமணமாகி டிவோர்ஸ் ஆன நபர்களுக்கு, அதாவது இரண்டாவது திருமணத்துக்காக முயற்சி செய்திருக்கக்கூடிய நபர்களுக்கு மறு திருமண வாய்ப்புகளை இந்த குரு பகவான் ஏற்படுத்தி தர்றார். நல்ல விஷயம். தந்தையினுடைய உடல் ஆரோக்கியம் படிப்படியாக முன்னேற்றம் அடையுது. உங்களுடைய ஆரோக்கியமே படிப்படியாக முன்னேற்றம் அடையுது. சார், மனசில் என்ன நினைக்கிறோம்? நினைச்சா மட்டும் போதுமா? செயல்படுத்தணும் இல்லையா? செயல்படுத்தக்கூடிய பாவம் 11. உங்களுடைய மனதில் உள்ள ஆசைகளை செயல்படுத்தக்கூடிய பாவம் 11, அதில் வெற்றி காணக்கூடிய பாவம் 11. அந்த பாவத்தை குரு பார்த்துடுறாரு சார். அப்போ என்ன நினைக்கிறோமோ அதை செயல்படுத்துவோம். செயல்படுத்தி அதில் சக்சஸும் பார்ப்போம். நம்ம நினைச்சதை விட சக்சஸ் இன்னொரு மடங்கு சேர்ந்துதான் இருக்கும். நினைச்சதை விட குறைச்சலா போகாது.
ஜென்மச்சனியினுடைய பாதிப்பு இனிமேல் இல்லை, அந்த 48 நாட்களுக்கு இல்லை. ரொம்ப ஃப்ரீ பேர்டாக மீனம் இருக்க போகுது. அந்த சான்ஸை சரியாக பயன்படுத்திக்கிங்க. வேலையில், கணவன் மனைவி உறவில், குழந்தைக்கு உங்களுக்கு உண்டான பாண்டிங்கில், சுயதொழில் செய்யக்கூடிய நபர்களாக இருந்துட்டும், கஸ்டமர்கிட்ட நம்மளோட பாண்டிங்கு, நம்மளுக்குன்னு ஒரு ஆர்டர்லாம் கொடுக்கக்கூடிய மேல் மூத்த அதிகாரிகளோட பாண்டிங்கு, இப்படி எந்த பாண்டிங் உங்களுக்கு இதுக்கு முன்னாடி மிஸ் ஆயிடுச்சோ அந்த பாண்டிங்கை மறுபடியும் திருப்பி புதுப்பிச்சுக்கலாம். அந்த நபர்கள் தேடி வருவாங்க. இல்லை நீங்கள் தேடி போனால் கூட நம்மக்கிட்ட மனமுந்து பேசுவாங்க. அதில் கொஞ்சம் ஆக்சிலேஷனே இருக்காது. சந்தோஷமாக நிம்மதியாக இருக்கிறதுக்கு உண்டான எல்லா வேலைகளும் நடக்கும். திருப்திகரமாக 48 நாட்கள் கழியும். ஆனால் குலதெய்வ வழிபாடு அவசியம் தேவை. இங்கே ஒரே ஒரு எச்சரிக்கை என்ன தெரியுங்களா? அந்த 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகுவுக்கு குரு பார்வை இல்லாமல் போகுது. வீண் விரய செலவுகள், தண்ட செலவுகளை தவிர்க்க வேண்டும். தொலைதூர பயணத்தை தவிர்க்க வேண்டும். இந்த ரெண்டு விஷயத்தை மட்டும் மைண்டில் வச்சுக்கோங்க. இப்பவும் இரவு நேரங்களில் தூக்கம் குறையத்தான் செய்யும். அதை பற்றி கவலைப்படாதீங்க, அதை பற்றி கவலைப்படாதீங்க. பகலில் நல்லா ஜம்முன்னு சந்தோஷமாக இருக்கீங்களா, போதுமானது. குலதெய்வ வழிபாடு செய்துட்டு வாங்க. இறை அனுகிரகம் உங்கள் கூடவே வரும் அப்படிங்கிறத சொல்லி இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். ரொம்பவே நல்லா இருக்கும். 48 நாட்கள் சந்தோஷமாக 48 நாட்களை கழிக்க முடியும். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்வளமுடன் திருச்சிற்றம்பலம்.